மேடையில் இருக்கும் என் அன்புக்கும் பெருமைக்கும் உரிய என்னுடைய குருவானவர் MS Viswanathan அவர்களுக்கும் எல்லோருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். அந்த காலத்தில் இங்கு கேட்ட பாட்டுகளிலெல்லாம் நான் பங்கு பெற்றவனாக இருக்கிற ஒரு பெரிய பாக்கியசாலியாக இன்று வந்திருக்கிறேன். அந்த குழுவில் நான் வயலினிஸ்டாக இருந்தேன். அதுக்கு பிறகு இசையமைப்பாளர் நான். அது வேறு. அதாவது எங்கே நிம்மதி என்றால் அது ஒரு TMS தான் பாட முடியும், ஒரு MSV தான் அதுக்கு டியூன் அமைக்க முடியும், அந்த காலத்தில் இருந்த மியூசிஷியன்ஸ் தான் வாசிக்க முடியும். இந்த மியூசிஷியன்ஸை இப்போ யோசித்தாலும் இங்கே வாசிக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அருமையாக அவர் கூட இவர்களெல்லாம் ஒரு இணைந்து பணியாற்றிய ஒரு பெருமை எங்களுக்கும் உண்டு, முக்கியமாக மறைந்த மியூசிஷியன்ஸ் அனைவருக்கும் உண்டு. TMS அவர்கள் ஒரு விதமான தடங்கள் கொடுத்ததே இல்லை. முதல்ல ஆரம்பித்தா கை காமிச்சா கடைசி வரைக்கும் போயிடுவார். ஆனால் ஒரு பாட்டுக்கு மாத்திரம் நான் நினைக்கின்றேன், அது சொல்லித்தான் ஆக வேண்டும். MSV அவர்கள் சுசீலா அம்மாவையும் TMSையும் அது என்ன சொல்ல பாடுபடுத்தினாரா அல்ல அந்த பாடுபடுத்தி அந்த காரியத்தை வாங்கினாரா என்று தெரியவில்லை. அதற்கு அவருடைய எப்படி ஹார்மோனியத்தில் பேசுமோ அந்த விதமாக அவருடைய குரலும் பேசும், அது ஒருமித்து பேசும். அதனால்தான் அவருக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த வரம் அது. எல்லாருக்கும் ஒன்று வாசிக்கிறாங்கன்னா ஒன்று பாட வராது, ஒன்று பாட வந்தால் வாசிக்க வராது. பாட்டும் அந்த வாத்தியத்தையும் அந்த ஹார்மோனியம் ரெண்டும் பேசும். அது பர்ஃபெக்ஷன். அந்த பர்ஃபெக்ஷனை தேடிக்கொண்டே அலைந்து அலைந்து போனதினால்தான் இன்று வரை அது TMS அவருடைய பாட்டுகளும் சரி, சுசீலா அம்மா அவர்கள் பாட்டும் சரி, இன்றும் மக்களுடைய மனதில் என்றும் கரை புரண்டு நிற்கின்றது. அதே போல் ஒரு நாள் விருதுநகர் கச்சேரியில் 9 மணிக்கு ஆரம்பித்த கச்சேரியில் விடியற்காலம் 3 மணி வரைக்கும் வாசிச்சிருக்கிறோம். மாட்டு வண்டியிலிருந்து இங்கே போல் ஒரு 20-30 மடங்கு ஜனங்கள் நிலா சோறு மாதிரி கட்டு சுவாதம் கட்டி கொண்டு அந்த இடத்துல இன்றும் என் மனதிலே என் கண்முன் நிற்கின்றது. இந்த விதமாக உழைத்து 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 ஊடாய் நல்ல காரியங்களை கொடுத்த என் குருவானவர் MSV அவர்களை நான் வணங்குகின்றேன். அதே போல அவர் பாடிய பாட்டுகள் இன்றும் நம்முடைய மனதில் நிற்கின்றது. இதுபோல சுசீலம்மா அநேகம் பேர், அவருடைய கையில் அநேகம் பேர், எத்தனை பேர் என்ன நான் உட்பட இன்று நல்ல நிலையில் இருக்கின்றேன் என்றால் அவர்தான் காரணம். TMS அவர்கள் வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். வணக்கம்.